ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், DEEPAK CHAHAR பார்த்தீங்க அப்படின்னா வன்மத்தை வந்து கக்கியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பட் அதில் வந்து நியாயமும் இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லியே ஆகணும். இப்போ வந்து ரிவெஞ்ச் மாதிரி வந்து போயிட்டுருக்குங்க cricket. இப்போ வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இஷான் கிஷன் வந்து அவருடைய ஃபஸ்ட் ஐபிஎல் செஞ்சுரியை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இதற்கு முன்னதாக மும்பையில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது ரன்கள் அடித்தது தான் அவருடைய பெஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. அந்த செஞ்சுரியை பயங்கரமாக வந்து செலிப்ரேட் வந்து பண்ணார். செஞ்சுரி போட்ட பிறகு மேட்ச் முடிஞ்சு பேசும்பொழுது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் என் மேலே நம்பிக்கை வச்சாங்க, எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க, ஃப்ரீடமாக என்னை ஆட விட்டாங்க, அதனால தான் இது வந்து முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி இன்டெரக்டாக வந்து மும்பை வந்து சப்போர்ட் பண்ணலை, வெளில அனுப்புனதை குத்தி காமிச்சு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசியிருக்காரு. இஷான் கிஷானை வெளில அனுப்புனது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு பேட் டிசிஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மும்பைக்கு அவரை மாதிரி ஒரு ஓப்பனர், ஒரு மூணாவது இடத்துல களமிறங்கி ஆடக்கூடிய பிளேயர் வந்து கண்டிப்பாக கிடைக்க மாட்டாங்க. அதுவும் இந்திய வீரர் வேறு, இளம் வீரர் வேறு. இப்போதைக்கு ஐபிஎல் மாதிரி போட்டியில் மட்டும்தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அவரை வந்து வெளில அனுப்புனது மும்பை பண்ண பெரிய ஒரு தப்புன்னு சொல்லலாம். இன்னொரு புறம் வந்து DEEPAK CHAHAR DEEPAK சஹாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் அந்த அளவுக்கு வந்து சிஎஸ்கேல மிரட்டலாக பர்ஃபார்ம் பண்ண பண்ணுவார்னு சொல்லிட முடியாது. பவர் பிளேயில் இயர்லியராக வந்து விக்கெட்ஸ் எடுத்துருவார். இவரை கரெக்டாக dhoni வந்து யூஸ் பண்ணுவார். சிஎஸ்கேல ஆடினப்ப அதிகமான கோடிகள் சம்பளம் கொடுத்தாங்க. பட் வந்து இவர் வந்து அடிக்கடி இன்ஜுரி ஆகிட்டே இருந்தார். அதனால தான் இவரை வந்து இப்போ ஏலத்தில் ரிலீஸ் பண்ணிவிட்டு இவருக்கு மாற்றாக கலீல் அகமதை கொண்டு வந்தாங்க. கலீல் அகமதுமே வந்து அவருடைய எக்ஸலண்ட்டான ஒரு பவுலிங்கை வந்து கொடுத்துருக்காரு. நாலு ஓவர் போட்டு இருபத்தி ஒன்பது ரன்களை விட்டு கொடுத்துருப்பாரு. பட் மூணு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருக்கார். அப்போ வந்து ஒரு ஒரு சீசன்லையுமே ஒரு ஒரு பிளேயர் வந்து சிஎஸ்கே வெளில கொண்டு வந்துட்டே தான் வந்திருக்காங்க. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா துஷார் தேஷ்பாண்டேவை யூஸ் பண்ணாங்க. இப்போ கலீல் அகமது அந்த இடத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு புறம் வந்து DEEPAK CHAHAR வந்து பேட்டிங்கில் மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணார். அவர் வந்து பதினஞ்சு பந்தில் இருபத்தி எட்டு ரன் அடிச்சிருப்பார். ரெண்டு ஃபோரு ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பார். இந்த மாதிரிலாம் பேட்டிங் அவர் வந்து சிஎஸ்கேல ஆடினதே கிடையாது. அவருக்கு வாய்ப்பும் கிடைக்காது. ஏன்னா சிஎஸ்கே வந்து ஒரு லாங்கான பேட்டிங் லைனப் வந்து வச்சிருப்பாங்க. DEEPAK சஹார்லாம் பேட்டிங்கே பிடிக்க மாட்டார். பட் மும்பையில் இந்த மாதிரி வந்து அபாரமாக வந்து செயல்பட்டிருப்பார். அதே மாதிரி பவுலிங் பண்ணும்போதுமே கூட பார்த்தீங்கன்னா DEEPAK CHAHAR வந்து மிரட்டலாக தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ரெண்டு ஓவர் போட்டு பதினெட்டு ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பார். இப்போ இந்த கேமில் வந்து தலை dhoni கடைசி நேரத்தில் வந்து ஃபினிஷ் பண்ண வரும்பொழுது dhoni வந்து அந்த ஒரு சிக்ஸ் அடித்து ஃபினிஷ் பண்ணுவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துருந்தப்ப dhoni களத்துக்கு வரும்பொழுது DEEPAK CHAHAR போயிட்டு முன்னாடி நின்று மேட்ச் வந்து ஜெயிக்க போகிறாங்க சிஎஸ்கே. பட் வந்து தோனிக்கு பக்கத்தில் வந்து நின்று DEEPAK CHAHAR வந்து dhoni வந்து ஸ்லட்ஜிங் வந்து பண்ணியிருப்பார், வேணும்னே வம்பிழுத்திருப்பார். பட் அது ஃபன்னியாக தான் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் அதற்கான விளைவை பார்த்தீங்கன்னா dhoni வந்து ப்ரெசன்டேஷனுக்கு முன்னாடி ஹேண்ட் ஷேக் பண்ணுற சமயத்தில் பேட்டால் DEEPAK CHAHAR வந்து ஃபன்னியாக அடிச்சிருப்பார். இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு காம்போ நல்லாயிருக்கும். ஏன்னா அடிக்கடி dhoni வந்து DEEPAK சஹாரை வம்பிழுத்துட்டே இருப்பார். DEEPAK சஹாரும் சும்மா இருக்க மாட்டார், தோனியை போய் சீண்டிட்டே வந்து இருப்பார். அந்த ஒரு காம்போ வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ இது ஜாலியாக தானே பண்ணார், இதில் என்ன வன்மம் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். பட் வந்து DEEPAK CHAHAR வந்து அவருடைய கோவத்தை சிஎஸ்கே ரிலீஸ் பண்ணாங்களே அந்த கோவத்தை பர்ஃபார்மன்ஸில் வந்து காமிச்சார். இப்போ சிஎஸ்கேல அவர் வந்து ஆடும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து அவர் வந்து செலிப்ரேட்லாம் வந்து பண்ணுவார். பட் அந்தளவுக்கு வந்து ஒரு வெறித்தனமாக பண்ண மாட்டார். பட் மும்பையில் பார்த்தீங்கன்னா உயிரை கொடுத்து மனுஷன் ஆடிருக்காரு. பேட்டிங் ஆடும்போதும் சரி வெறித்தனமாக ஆடிருப்பார். அது மாதிரி விக்கெட் எடுத்தப்பையும் சரி, ஃபீல்டிங் பண்ணும்போதும் சரி ரொம்ப துடிப்போடு. இப்போ virat kohli எப்படி இருப்பார் அந்த மாதிரி வந்து DEEPAK CHAHAR மும்பையில் வந்து இருந்திருக்காரு. அப்போ வந்து இந்த அளவுக்கு அவர் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ண என்ன ரீசன்னா, சிஎஸ்கே வந்து என்னை என் மேலே நம்பிக்கை இல்லாமல் தானே என்னை வெளில அனுப்புனாங்க, அதுக்கு என்னால் முடிஞ்சதை நான் எப்படி ப பண்ணுறேன் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அவரை நம்ம பார்க்காத அளவுக்கு ரொம்ப துடிப்போடு வந்து DEEPAK CHAHAR வந்து இருந்திருப்பார். அந்த ஒரு கோவம், dhoni வந்து என்னை வந்து தக்க வச்சுக்கலையே, என்னை வந்து சொல்லலையேங்கிற ஒரு கோவம் வந்து அவருடைய செயல்பாடில் தெளிவாகவே வந்து தெரிஞ்சுது. நன்றி.